நான் ஒரு தடவை சொன்னேன், 100 தடவை சொன்ன மாதிரி.
படையப்பா படம்லாம் நான் ஆட்டோ ஓட்டும்போது படையப்பா படம் பார்த்தேன். படம் வந்து அப்பயே கிட்டு. இன்னைக்கு ரஜினியை வந்து மறக்க முடியாத ஒரு இது.
சின்ன வயசில் டிவியில் பார்த்தது, நாளைக்கு தேட்டரில் போய் பார்க்க போகிறேன். அந்த ஒரு இதில் தான் இருக்கேன். நாளைக்கு போய் அந்த படம் தேட்டரில் போய் பார்த்து ஜாலியாக கொண்டாடணும்னு நினைக்கிறேன்.
ரஜினி சாருக்கு 75வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். 100 வருஷம் வரைக்கும் நல்லா இருக்கணும். படையப்பா படம் பார்க்குறதுக்கு தஞ்சாவூரில் சாந்தி கமலால் 50 நாள் ஓடினதுக்கப்புறம் தான் எனக்கே டிக்கெட் கிடச்சிச்சு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் நானே பார்த்தேன். இப்போ இந்த ரஜினி படம் படையப்பா வந்திருக்குது, இதையும் நான் பார்க்கணும். அதனால தான் முத நாளே வந்திருக்கிறேன். கண்டிப்பாக நான் அவரை பார்த்துருவேன், அது நம்பிக்கை இருக்குது எனக்கு.
தலைவர் 75வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உலகம் போல வாழ்த்தணும் அவரை, 100 ஆண்டு காலம் வாழணும். வருஷத்துக்கு ஒரு படம் நடிச்சு கொடுக்கணும் எங்களுக்கு மாதிரி.
ரஜினி சார்லாம் தளபதி படம் வரும்போதே நான் கூட இருக்கேன், பார்த்துருக்கேன். படம் வரும்போது மேலே வந்து இப்போ பால்கனியில் தான் உட்காருவாங்க. உட்காந்துட்டு எங்கள் எம்டி ஓனர் இருக்காங்க, ஆல்பர்ட் தேட்டர் ஓனர் வந்து ஆல்பர்ட் நாடார், அவங்க கூட வந்து பேசிட்டு அவங்களே கூப்பிடுவாங்க, வாங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு தான் மேலே போகிற வரைக்கும் நான் பார்த்துருக்கேன்.
தலைவர் ரஜினி அவர்களுக்கு 75வது பிறந்த நாள். எனவே அவருக்கு முதலில் வாழ்த்துக்கள். இவ்வளவு பெரிய நடிகர், இவ்வளவு பெரிய பேர் எடுத்தது நமக்கும் பெருமை. பொதுவாக ரஜினி படம் என்றால் சென்னையில் ஆல்பர்ட் தியேட்டர் தான் முதலில் எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரும். ஏனென்றால் எந்த தமிழ் படமாக அவருடைய நடித்த படம் எந்த படமாக இருந்தாலும் சரி, ஆல்பர்ட் தியேட்டரில் தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். படையப்பா கூட இங்கே தான் ரிலீஸ் ஆகுது. அப்போது நான் ஆல்பர்ட் தியேட்டரில் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். தலைவர் அவர்கள் கூட, ரஜினி அவர்கள் கூட ஆல்பர்ட் தியேட்டருக்கு தான் படம் பார்க்க வந்தார்கள். கூட்டம் சரியான கூட்டமாக இருந்தது. அவரை கூட்டத்திலிருந்து காப்பாற்றி காருக்குள் அனுப்பிவிட்டதில் நானும் ஒருவன். அப்போது அவருடைய பிள்ளைகள் மேடம் சௌந்தர்யா, மேடம் ஐஸ்வர்யா அவர்களும் அப்போது வந்தார்கள் படத்திற்கு. ரஜினியுடைய மிஸ்ஸஸ் அவர்களும் படத்திற்கு வந்தார்கள். எல்லோரும் ஆல்பர்ட் தியேட்டர் இருந்தால் அவர்களுக்கு ஒரு பெரிய பிரியமாக இருப்பார்கள்.
இங்கே வந்து தலைவர் பிறந்தநாள் 75வது பிறந்தநாள் முன்னிட்டு படையப்பா படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த 99ல் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அப்போ வந்து அந்த முருகர் சிலையை வந்து அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து வச்சுருந்தாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் அதை பாதுகாத்துட்டு இருக்கோம். இது வந்து ஆல்பர்ட் தேட்டர் வந்து தலைவருடைய கோட்டைன்னு கூட சொல்லுவாங்க. அந்த டயத்துலேருந்தே ரஜினி படம்னாலே இங்கே ஆல்பர்ட் தேட்டரில் செலிப்ரேஷன் வந்து பயங்கரமாக இருக்கும். நானும் இப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்து ரஜினியோட ஃபேன் தான் நான்.
அவரோட மூவிஸ் எல்லாமே எனக்கு பிடிக்கும். ரீசெண்டாக கூலின்ற மூவி கூட பார்த்தேன். அவர் கூலி, வேட்டையன். ஸோ அவரோட பிக் ஃபேன் நான். ஸோ நான் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
அந்த படத்துக்கு உசுறு சத்தம் அடிச்சுட்டு அப்படியே லாடி செட் தூக்கி பறந்து விடுவாங்க, கை தட்டுவாங்க. நாங்கள் சின்ன வயசில் பார்த்தது. ஆனால் ஒன்று இப்போ வருது இந்த படம் வந்தாலும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
இந்த சிலையை வந்து நம்ம தேனப்பன் சார் தான் உங்கள் தேட்டரில் வச்சா நல்லாயிருக்கும், ரஜினி சார் வந்து நமக்காக படத்தில் வந்து எல்லாமே பண்ணது அவர் தான். இந்த சிலையை வந்து நமக்கு வச்சா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் உங்கள் தேட்டரில் வச்சா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு கொடுத்தாங்க.
தலைவர் அவர்கள் நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். அதே போல தமிழ் சமூகமும் அவருக்கு நீடூழி வாழ ஆசைப்படுகிறார்கள். நல்லபடியாக நல்ல உடல் உள்ள சுகத்தோடு நல்லபடியாக வாழ இறைவனை வேண்டுகிறோம்.
செலிப்ரேஷன்னா இப்போ கபாலி படத்துலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன். செலிப்ரேஷன் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆல்பர்ட் தேட்டர்னாலே செலிப்ரேஷன் நல்லா இதாக இருக்கும். இது 75 வந்து அவருக்கு பர்த்டே. இதில் வந்து 50வது வருஷம் அவருக்கு ஃபினிஷ் இதாகிறதுனால செலிப்ரேஷன் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ படையப்பா படத்தை வந்து நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து தேட்டரில் பார்க்க போகிறேன். அது எப்படி ஆரவாரமாக இருக்கும், எப்படி செலிப்ரேஷன் அப்போ இருந்துக்கிறத விட இப்போ எப்படி பண்ண போகிறாங்கன்றது எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது.
அதான்டா இதான்டா அருணாச்சலம் நான் தான்டா அன்னை உன் காட்டுல அனைவருக்கும் ரஜினிக்கு சொந்தக்காரங்க எல்லாருமே. நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி ரஜினி மேல எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உலகமே கொண்டாடணும்.
இது வந்து நமக்கு வந்து ஒரு ரஜினி சார் வந்து கொடுத்த கிஃப்ட்டு. அவர் தொட்டு நடித்து இது எல்லாமே இந்த வேல் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அவர் கையிலேருந்து எடுத்து அந்த படையப்பா படத்தில் நம்ம நீலாம்பரி மேடம் அந்த அந்த கேரக்டருக்கு வந்து அந்த அளவுக்கு சொன்ன இந்த வேல் இது. இதை வந்து அவங்க வந்து நமக்கு கொடுத்து நமக்கு பண்ணியிருக்காங்கனால எங்கள் பசங்க எல்லாருமே, எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பக்காவாக இன்ன வரைக்கும் சாமியாக கும்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த படையப்பா படம் இரண்டாவது முறையாக மறுபடியும் எடுப்போம் என்று கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட இரண்டாவது முறையாக படையப்பா படம் எடுக்கப்படும் என்றால், அதே போல அவருடைய தொண்டு ஆனது இந்த சமூகத்திற்கு மறுபடியும் ஒரு எழுச்சியை கொடுக்க வேண்டும்.
படையப்பா அவருடைய தயாரிப்பில் வெளியான படத்தை மறுவெளியீடு செய்வது என்பது பெருமைக்குரிய விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்றால், நான் முதல் முதலில் பிரிண்ட் ஃபார்மட்டிலிருந்து டிஜிட்டலுக்கு மாற்ற முடியுமான்ற முயற்சியில் ஈடுபட்டவன் நான். அந்த 3-4 வருட போராட்டத்தின் விளைவாகத்தான் கர்ணன் படத்தினை டிஜிட்டலில் மறுவெளியீடு செய்து மாபெரும் வெற்றியடை செய்தேன். மீண்டும் 10 வருடங்கள் கழித்து SUPERSTAR Rajinikanth அவர்களுடைய படையப்பா மறுவெளியீடில் டிஜிட்டல் வடிவில் வருவது என்பது எனக்கு மிகவும் பெருமைக்குரிய விஷயமா இருக்கு.